வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்க, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி வீட்டு வேலைக்கு வந்து வேலை இல்லாமல் வே கூலி ஆளை விட்டு ஒரு நாளைக்கு ஆயிரரூவா, கார வேலைக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆயிரரூவா கேட்குறாங்க. அதனால வந்து வேலைக்கு ஆளை விட சொந்த வீட்டுக்காரர் அவங்களே வேலை செய்கிறாங்க. கார வேலைக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆயிரரூவா கேட்டால் எப்படி கொடுக்க முடியும்? நீங்கள் சொல்லுங்கள். அதனால் வந்து அவங்களே கஷ்டப்பட்டு மண்ணள்ளி போடுறாங்க. இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதனால் வேலை இல்லாதவங்களை கொஞ்சம் கார வேலைக்காரங்க வந்து கொஞ்சம் கம்மியாக கூலி கேளுங்க. ஆயிரம் ஆயிரம் கேட்டால் கூலிக்காரங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம். அதாவது வந்து கஷ்டப்படுற ஆளுக்கு வந்து கொஞ்சம் குறைச்சி கேளுங்க, பணக்காரருக்கு அதிகமாக கேளுங்க. ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோ போடுறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்படுற பார்த்தீங்களா? கணவன் மனைவி பிள்ளை குழந்தைங்க எல்லாமே மண்ணை அள்ளி போடுறோம். அவங்க வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் கேட்டாங்க, மண்ணை அள்ளி போடுறது ஆயிரம் ரெண்டாயிரம் கேட்டாங்க. அவங்களால கொடுக்க முடியாது. அதனால் வந்து இந்த வீடியோ போடணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து இதெல்லாம் புரிஞ்சுங்க. பெரிய இடமா இருந்தால் கேளுங்க எவ்வளோ.